வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம வந்து ஒரு சர்க்கரைவள்ளி கிழங்கு அப்பம் மாதிரி செய்யறது எப்படி அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, சர்க்கரைவள்ளி கிழங்க நல்லா ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்து, நல்லா பெரிய கிழங்கா ரெண்டு கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவி அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. ரொம்ப கெட்டியாக ஃபஸ்ட்டு அடிக்கிற தண்ணி ஊற்றாம அடிச்சிருங்க. பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்ட பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் ஒரு அரை மூடி, ஏன்னா இது ஒரு ஒரு கப்பு இருக்குனாக்கா அது அரை கப்பு தேங்காய் போட்டு அதை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம ஏலக்காய் எடுத்து தட்டி போட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதையும் தூக்கி ஒன்றாவே கொட்டிக்கோங்க. பிறகு நம்ம வந்து நாட்டு சக்கரை அது ஒரு கப்பு இருக்க அளவுக்கு, அந்த கிழங்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ச சர்க்கரை இருக்கணும். அது நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, வெல்லம் போட்டாலும் சரி, போட்டு அதையும் தூக்கி ஒரு கப்பு அளவுக்கு அதை கொட்டிடுங்க. ஒன்றா கொட்டிடுங்க. ஒன்றா கொட்டி பச்சரிசி மாவு பச்சரிசி மாவு அது ஒரு அரை கப்பு, ரவை ஒரு அரை கப்பு, ரெண்டையுமே போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு நம்ம வந்து தேங்காய் வந்து அதுலேயும் தேங்காய் கொஞ்சம் வெல்லம் எல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து, தேங்காயை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. வெல்லத்தை நுணுக்கி எல்லாம் நாட்டு சர்க்கரையும் நுணுக்கி போட்டு கலந்து அதை ஒரு நம்ம வந்து ஒரு போலிக்கு வைப்போம் இல்லையா பூரணம், அது மாதிரி அது பூரணம் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த நம்ம எல்லாம் கலந்து நல்லா பிசைஞ்சு ஒன்று சேர்ந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு வாழை இலையை எடுத்து அது மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, எண்ணெயோ நெய்யோ போட்டு அதில் வந்து அந்த நம்ம அரைச்சி வச்ச கலவை இருக்குங்களே, கிழங்கு மசாலா எல்லாம், அந்த கிழங்கு எடுத்து நல்லா அழகாக அந்த ம ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே எல்லாம் கலந்துருக்கு இல்லையா, அதை எடுத்து அழகாக ரவுண்டாக தட்டுங்க. தட்டுன பிறகு அதை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு அதை எடுத்திங்கன்னா அது அப்பமாக வந்துடும். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எடுத்துருங்க, இல்லை நெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. அது அப்பம். அதையே நம்ம போலி செய்கிறோம் இல்லையா, போலியிலேயே பூரண பூரணம் போலியும் செய்யலாம், பூரணம் பூரண கொழுக்கட்டைன்னு சொல்கிறோம்ல, அதுவும் செய்யலாம். அதை எடுத்து இலையில கொஞ்சம் எண்ணெயை தடவி அதில் வந்து அழகாக அடமாக தட்டி அது உள்ளே அந்த தேங்காய் நம்ம நாட்டு சக்கரை கலந்துருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்து அது உள்ளே பூ பூரணத்தை வச்சு அப்படியே மடிச்சு விட்றணும். மடிச்சு விட்டு அதை எடுத்து அப்படியே ஒரு இட்லி குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி வேக வைக்கிற மாதிரியே அதை எடுத்து வேக வைக்கணும். வேக வச்சு அதை சாப்பிட்டா எடுத்து எண்ணெயை தடவிக்கிங்க, இல்லை நெய் தடவிக்கிங்க, எது வேணாலும் தடவிட்டு நீங்கள் அதை செய்யணும். செம்ம சூப்பராக இருக்கும். பார்த்தா வித்தியாசமானதாகவும் இருக்கும். இதை மூணு வகை செய்யலாம். ஒன்று போலி, அடுத்தது பூரண கொழுக்கட்டை, அடுத்தது அப்பம். மூணு விதமாக செய்யலாம். செஞ்சு பாருங்கள். வெறும் கிழங்காவே வந்து நீங்கள் கட் பண்ணி வேக வச்சு அதை பிள்ளைங்க கொடுத்து பாதி பிள்ளைங்க ஆசைப்பட்டு திங்கும், பாதி திங்காதுங்க. இதை செஞ்சு தின்று பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? பாருங்கள். நன்றி.